சாப்டர் 4. பஞ்ச் நுழைவாயில். லங்காவின் வான்வழி காட்சி மிகவும் அழகாக இருந்தது. எல்லா திசைகளிலிருந்தும் சூழப்பட்ட அழகான கடற்கரைகள், பசுமையான காடுகள், பிசாசின் இந்த இருப்பிடம் ஒரு சொர்க்கக் காட்சியாக இருந்தது. லங்காவின் நிலப்பரப்பைக் கண்டு அனுமன் வியந்தார். கடற்கரைகளுக்கு அப்பால் ஒரு மலைப்பாங்கான காடு இருந்தது. காட்டுக்குள் ஒரு பெரிய தங்கச் சுவர் எழுப்பப்பட்டது. இது லங்கா நகரத்தை அனைத்து வகையான தாக்குதல்கள் மற்றும் ஊடுருவல்களிலிருந்தும் பாதுகாத்தது. மலையின் உச்சியில் தரையிறங்கிய ஹனுமான் தனது முதல் நகர்வை திட்டமிட இரவு வரும் வரை பொறுமையாக காத்திருந்தார். ஒரு பூனை ரகசியமாக தங்க நகரத்தின் தங்க வாயிலுக்கு நடந்து சென்றது. பூனை மியாவ் செய்யாமல் கவனமாக இருந்தது. சுற்றிப் பார்த்து அங்கு நின்ற காவலர்கள் ஒருவரையொருவர் கடக்கும் சரியான நேரத்தில் அது வாயிலை நோக்கி ஓடியது. பூனை கம்பிகளுக்கு இடையில் குதித்து தங்க நகரமான லங்காவுக்குள் நுழைந்தது. இறுக்கமான பாதுகாப்பிற்கு மிகவும் அதிகமாக. நீ யார்? ஒரு குரல் கர்ஜித்தது. ஆனால் பூனையின் மேலும் இயக்கத்தை தடுத்த பெரிய ஈட்டி ஒதுக்கித் தள்ளப்பட்டது. பூனை அதிர்ச்சியடைந்தது. இது அவர் எதிர்பார்த்த மிகக் குறைவானது, குறிப்பாக அதிக சிரமமின்றி முன் வாயிலை கடந்த பிறகு. மேலே பார்த்தபோது ஆபத்தான தோற்றமுடைய சிவப்பு நிறக் கண்கள் தன்னை கோபமாகப் பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டான். இப்போது தன் உண்மையான வடிவத்தை மறைப்பதில் அர்த்தமில்லை. பூனை சக்திவாய்ந்த தோற்றமுடைய குரங்கு இளவரசனாக மாறியதைக் கண்டு ஆச்சரியப்பட்ட அவள், நான் லங்காவின் தெய்வம் லங்கினி. என் அனுமதியின்றியும் ராஜா ராவணனின் அனுமதியின்றியும் யாரும் இலங்கைக்குள் நுழைய முடியாது. நீ முடியாததை துணிந்து செய்ததால் விளைவுகளை நீ சந்திக்க வேண்டும் என்றாள். அவள் விரைவாக ஹனுமானின் முகத்தில் ஒரு வேகமான அடியால் அடித்தாள். யாரும் அவரை இப்படி தாக்கியதில்லை. இப்படி தாக்கப்பட்டதால் கோபமடைந்த அவன் கர்ஜித்து தன் வலது கை முஷ்டியை இறுகப் பற்றிக் கொண்டான். வலியால் நடுங்கும்படி ஒரு குத்தை வீசினான். அவள் ஒரு இடிப்புடன் சிறிது தூரம் விழுந்தாள், சிறிது நேரம் அசையாமல். அவள் விழித்தபோது அவள் கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்தன. அவள் முகம் முற்றிலும் மாறியிருந்தது. அவள் இனி ஒரு காட்டு அரக்கன் அல்ல, உதவியற்ற ஒரு பாதிக்கப்பட்டவரின் பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டாள். கைகளை கூப்பி அவள் அனுமனின் முன் வந்து அவன் முன் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தாள். அவள் சொன்னாள், ஒரு குரங்கு என்னை அடித்தால் அது இலங்கையின் முடிவின் தொடக்கத்தை குறிக்கும் என்று நீண்ட காலத்திற்கு முன்பு பிரம்மா என்னிடம் கூறினார். இப்போது ராவணன் விரைவில் சரித்திரமாகிவிடுவான் என்பது எனக்கு தெரியும். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், உங்கள் பணியில் நீங்கள் வெற்றி பெறட்டும். ராமர் வெற்றி பெறுவார். அனுமனின் அடி எப்போதும் பேரழிவை ஏற்படுத்தியது. முதல் முறையாக அவர் ஒரு அரக்கனாக மாற்றப்பட்டதைக் கண்டு வியந்தார். விளைவு அப்படி இருந்தால் அவர் மேலும் தாக்குவதில் மகிழ்ச்சி அடைந்தார். லங்காவின் வாயில்கள் ஒரு குத்தினால் அவருக்கு திறந்திருந்தன. ஒரு குத்தினால் அவர் தனது விதியின் வாயில்களை திறக்க முடியுமா? இவ்வளவு பெரிய மற்றும் பலத்த பாதுகாப்புடன் கூடிய ராஜ்ஜியத்தில் அன்னை சீதாவை கண்டுபிடிக்க அவருக்கு அதிர்ஷ்டம் தேவைப்பட்டது.
ஞானம் என்பது அறியாமையை மன அமைதியாக மாற்ற சரியான குத்து வரியை கொடுக்கும் கலை. இது சீதாவா? லங்காவில் நடப்பது என்பது சொர்க்கத்தின் வழியாக நடப்பதை விடக் குறைவானதல்ல. பூமியின் ஒவ்வொரு மூலையிலும் அற்புதமாக இருந்தது. அரண்மனைகள் தங்கச் செங்கற்களால் நிரம்பியிருந்தன, ஏராளமாக பயன்படுத்தப்பட்டன, பல்வேறு வண்ணங்கள் மற்றும் வகைகளின் ரத்தினங்களால் பதிக்கப்பட்டிருந்தன. நகரம் முழுவதும் பரவியிருந்த நிலப்பரப்பு தோட்டங்கள் பிரம்மாண்டமான கட்டிடக்கலைக்கு அழகை சேர்த்தன. நகரத்தைச் சுற்றி சிதறிக் கிடந்த பல்வேறு பொழுதுபோக்கு கருப்பொருள் பூங்காக்களுக்கு இசை சுவை சேர்த்தது. எல்லாவற்றிலும் மிக அழகான கட்டிடம் தூய தங்கத்தால் செதுக்கப்பட்ட ராவணனின் குடியிருப்பு அரண்மனை. அரண்மனை பிரதிநிதித்துவப்படுத்தும் சாரத்தை ஒரே வார்த்தையில் படம்பிடிக்க சொர்க்கம் ஒரு குறைத்து மதிப்பிடலாக இருக்கும். அன்னை சீதாவை கண்டுபிடிக்கும் நம்பிக்கையுடன் அனுமன் ஒரு சிறிய வடிவத்தை எடுத்து ராவணனின் அரண்மனையின் உள் அறைகளைச் சுற்றி கவனமாக நகர்ந்தான். ராவணனின் உள் படுக்கையறையைச் சுற்றி குடிபோதையில் சுற்றித் திரியும் பெண்களின் எண்ணிக்கையைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார். அவர்களில் பெரும்பாலோர் மிகக் குறைந்த ஆடைகளை அணிந்திருந்தனர். அவர் பிரம்மாண்டமான அறையின் உள் பகுதியை பார்த்தபோது அவர் மூச்சுத் திணறினார். அங்கே ஒரு பெரிய படுக்கையில் இலங்கையின் அற்புதமான மன்னர் தாசன் படுத்திருந்தார். ராவணனின் முதல் பார்வை அனுமனின் இதயத்தில் கலவையான உணர்வுகளை தூண்டியது. ராவணனின் மகத்துவத்தைக் கண்டு அவர் வியந்தார். மிகவும் அழகான தோற்றம், கச்சிதமாக செதுக்கப்பட்ட உடல் மற்றும் பொறாமைப்படத்தக்க புத்திசாலித்தனம் கொண்ட ராவணன் போற்றத்தக்கவர். இருப்பினும் அனுமன் தன்னைப் பற்றி உணர்ந்ததெல்லாம் தனது நற்பண்புகள் இல்லாததால் ஏற்பட்ட வெறுப்புதான். ராவணனை ஒதுக்கி வைத்துவிட்டு அனுமன் சுற்றிப் பார்க்கத் தொடங்கினார். அன்னை சீதையை பார்க்க முயன்றார். திடீரென்று ராவணன் தனது கண்கள் அன்னை சீதையாக இருக்க வேண்டும் என்று உணர்ந்தார். அவளுடைய அழகைக் கண்ட அனுமன் அது அன்னை சீதையாக இருக்க வேண்டும் என்று உணர்ந்தார். அவளுடைய அம்சங்கள் ராமர் தன்னுடன் பகிர்ந்து கொண்ட விளக்கத்தை ஒத்திருந்தன. தனது பணியை நிறைவேற்றியதில் அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் பின்னர் ஏதோ சரியாகத் தெரியவில்லை. அன்னை சீதை எப்படி ராவணனின் படுக்கையில் இருக்க முடியும்? உண்மையை அறிய அவர் பகுப்பாய்வு செய்யத் தொடங்கினார். அவள் தூக்கத்தில் ஏதோ முணுமுணுப்பதைக் கண்டார். அவர் கவனமாக கேட்டபோது அவள் பல அபசகுனமான விஷயங்களை பேசுவதை கேட்க முடிந்தது. இது அன்னை சீதை அல்ல. அன்னை சீதையின் வாயிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரே வார்த்தைகள் ராமரின் பெயர்களும் இறைவனின் குணங்களின் மங்களகரமான மகிமையும் மட்டுமே. மேலும் அன்னை சீதை தனது வாழ்க்கையில் ராமரின் பிரசன்னம் இல்லாமல் ஒருபோதும் நிம்மதியாக சாப்பிடவோ அல்லது நிம்மதியாக தூங்கவோ முடியாது. அவள் ஏன் வேறொரு ஆணுக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்கிறாள் என்று அனுமன் நினைத்தான். இது நிச்சயமாக சீதா அன்னையாக இருக்க முடியாது. பின்னர் தனது சந்தேகங்களை மீண்டும் உறுதிப்படுத்தும் இரண்டு விஷயங்களைக் கண்டான். அவளுடைய காலில் புனிதமான பத்ம ரேகை சிறப்பு குறி இல்லை. அவளுடைய கால் விரலில் தாமரை மலர் குறி இல்லை. இவை அதிர்ஷ்ட தெய்வமான அன்னை சீதாவின் உடலில் உள்ள சின்னங்களாக இருக்க வேண்டும்.
மேலும் அனுமன் அவளுடைய நெற்றியில் இருந்து சிந்தூர் தேய்க்கப்பட்டிருப்பதை கவனித்தான். இது அவளுடைய கணவர் நீண்ட காலம் வாழ மாட்டார் என்பதை குறிக்கிறது. இது அன்னை சீதாவாக இருக்க முடியாது, ஆனால் ராவணனின் தலைமை ராணி மண்டோதரியாக இருக்க வேண்டும். இவ்வாறு முடித்த பிறகு ராவணனின் அரண்மனையில் தூங்கும் ஆயிரக்கணக்கான பிற பெண்களை கவனிக்கத் தொடங்கினான். திடீரென்று அவனுக்கு ஒரு விரும்பத்தகாத எண்ணம் தோன்றியது. வேறொருவரின் படுக்கையறையில் அரை நிர்வாண பெண்களை பார்த்து அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் ஒரு பிரம்மச்சாரியாக இருந்திருக்க வேண்டும், பெண்களை பார்ப்பதை பொறுத்து கொள்ளக்கூடாது. அனுமன் தனது வருகையின் நோக்கத்தை பற்றி யோசித்தான். ஒரு செயல் நல்லதா அல்லது பாவமா என்பதை நோக்கம் தீர்மானிக்கிறது. அன்னை சீதாவை கண்டுபிடிக்க அவர் சுற்றி கவனமாக பார்க்க வேண்டியிருந்தது. எந்தவொரு காரியமும் வெற்றி பெற சில சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். தனது வேலையில் பெண்களை பார்ப்பது அவர் தாங்க வேண்டிய ஒரு தவமாகும். அவர்களை மகிழ்ச்சியடையச் செய்யும் விருப்பத்தால் அவர் அவர்களை பார்க்காத வரை அவர் எந்த கொள்கையையும் மீறவில்லை. இது அவரது மனதில் தெளிவாகத் தெரிந்த பிறகு அனுமன் தனது தேடலை தொடர்ந்தார். சீக்கிரமே அவர்களில் யாரும் சீதை அன்னை இல்லை என்பதை அவன் உணர்ந்தான். சீதை நெருப்பைப் போல சக்தி வாய்ந்தவள், நீண்ட காலத்திற்கு அவளை அடக்க முடியாது. ராவணன் அவளை தன் விலைமதிப்பற்ற உடைமைகளிலிருந்து விலக்கி வைக்க வேண்டியிருந்தது. கேள்வி எங்கே? உறுதிப்பாடு விரக்தியிலிருந்து பிறக்கிறது. மனநிறைவிலிருந்து பிறக்கிறது. முட்டுச்சந்து. லங்காவின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் ஆராயப்பட்டது. ஒவ்வொரு அரண்மனையும் சரிபார்க்கப்பட்டது. ஒவ்வொரு தெருவும் ஸ்கேன் செய்யப்பட்டது. ஒவ்வொரு ரகசிய மறைவிடமும் விசாரிக்கப்பட்டது. ஆனாலும் தெய்வீக பெண்ணின் எந்த அறிகுறியும் இல்லை. அனுமன் சுயநினைவுக்கு வந்தான். சீதை எங்கே இருக்கிறாள் என்று அவனுக்கு தெரியவில்லை, எப்படிச் செல்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. கவலை அவன் அமைதியான மனதை மூழ்கடிக்கத் தொடங்கியது. மிகத் தீவிரமான சாத்தியக்கூறுகளை அவன் பரிசீலிக்கத் தொடங்கினான். அவள் தனக்கு கீழ்ப்படிய மாட்டாள் என்று தெரிந்திருந்தும் ராவணன் அவளை விழுங்கியிருக்க முடியுமா? அவள் போக்குவரத்தில் கடலில் விழுந்திருக்க முடியுமா? பல மாதங்களாக ராமரிடமிருந்து பிரிந்த பிறகு அவள் தன் உயிரை கொடுத்திருக்க முடியுமா? அனுமன் சோர்வடைந்தான். இலங்கையின் இருண்ட மூலையில் சுருங்கிவிட்டான். அவனது தோல்வியின் விளைவுகளின் பயங்கரமான படங்கள் அவனது கலங்கிய மனதின் திரையில் பளிச்சிடத் தொடங்கின. ஆயிரக்கணக்கான குரங்குகள் அவர் வெற்றிகரமாக திரும்பி வருவதற்காக காத்திருந்தன. இலங்கையில் அவர் தோல்வியடைந்த செய்தியின் முதல் குறிப்பு அவரது துயர மரணத்திற்கு வழிவகுத்தது. அவரது படையின் கொடிய முடிவு, ராமருக்கு அளித்த வாக்குறுதியை காப்பாற்றத் தவறிவிட்டார் என்பதை அறிந்து சுக்ரீவன் தனது உயிரை கைவிடச் செய்யும். சுக்ரீவரின் மரணத்திற்குப் பிறகு சீதையை கண்டுபிடிக்கும் நம்பிக்கையை இழந்த ராமனால் வாழ முடியாது. ராமரின் மரணத்துடன் லட்சுமணனால் இனி ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது. அயோத்தி எரியும் நிலமாக மாறிக்கொண்டிருந்தது. தனது தோல்வியின் விளைவாக பேரழிவை கற்பனை செய்து பார்த்த ஹனுமான், இந்த வேதனையை தாங்குவதில் அர்த்தமில்லை என்று உணர்ந்தார். விரக்தியடைந்த ஹனுமான் தனது வாழ்க்கையை முடித்துக் கொள்ள விரும்பினார்.
எல்லா திசைகளிலும் முடிவில்லா இடத்தைக் கண்ட ஹனுமான், ராமரின் புனித நாமங்களில் முழுமையான ஆறுதலை தேட முடிவு செய்தார். அவர் ஸ்ரீராமரின் நாமங்களை உற்சாகத்துடன் உச்சரிக்கத் தொடங்கியபோது, சுவாரஸ்யமான ஒன்று நடந்தது. அதுவரை மேகத்தின் பின்னால் மறைந்திருந்த சந்திரன் வெளியே எட்டி பார்த்தது. ஸ்ரீராமரின் நாமங்களை யார் உச்சரிக்கிறார்கள் என்பதை அறிய சந்திரன் ஆர்வமாக தோன்றியது. சந்திரனின் கதிர்கள் அனுமானை சிலிர்க்க வைக்கும் ஒன்றை வெளிப்படுத்தின. கீழே உலகத்திலிருந்து முற்றிலும் மறைந்திருந்த ஒரு பள்ளத்தாக்கு இருந்தது. அவர் முழு இலங்கையையும் தேடியிருந்தாலும் இந்த இடத்தை அவர் முற்றிலும் தவறவிட்டார். அந்த திசையில் பார்த்தபோது இது இலங்கையின் மிக அழகான பகுதி என்பதை உணர்ந்தார். ராவணன் அன்னை சீதையை சிறைபிடித்த இடம் இதுவாகத்தான் இருந்திருக்க வேண்டும். மிகுந்த உற்சாகத்துடனும் புதிய நம்பிக்கையுடனும் அந்த திசையில் ஓடினார். அவர் ஓடும்போது ஒரு உணர்தல் அவருக்குள் எழுந்தது. அது உண்மையில் உங்கள் இலக்கை நீங்கள் கட்டுப்படுத்துகிறீர்கள் என்ற மாயையை முடிவுக்கு கொண்டு வந்து, உங்களுக்கு குறிப்பிட்ட திசையை வழங்க ஆர்வமுள்ள உயர்ந்த சக்திகளிடம் அடைக்கலம் புகச் செய்கிறது. பிரார்த்தனை என்பது உங்கள் நம்பிக்கையற்ற மனதின் இருண்ட சூழ்நிலையில் மறைந்திருக்கும் சாத்தியக்கூறுகளைக் காட்டும் ஒரு ஜோதிவிளக்கு. சீதா அன்னை கண்டுபிடிக்கப்பட்டது. இன்று தங்கத்தால் மூடப்பட்ட தூசியின் அர்த்தத்தை அவர் புரிந்து கொண்டார். காட்டுத் தூசியால் மூடப்பட்ட ஒரு அற்புதமான தங்க ஒளிக்கற்றை அசோக மரத்தின் கீழ் பிரகாசித்தது. ராமர் தனக்கு அளித்த விளக்கத்தை விரைவாக நினைவு கூர்ந்த அவர், உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான குரங்குகள் தேடிக்கொண்டிருந்த அன்னை சீதாவாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தார். ஒரே துணியில் உடுத்திய அவரது உடல் பல மாதங்களாக உண்ணாவிரதம் இருந்ததால் மெலிந்து காணப்பட்டது. மேலும் அவரது முகம் கன்னங்களில் ஆறுகள் வழிந்தோடிய கண்ணீர் ஆறுகளால் நனைந்தது. இந்த தெய்வம் நல்லொழுக்கம் மற்றும் தூய்மையின் உருவகம். இந்த அப்பாவி பெண்ணை நூற்றுக்கணக்கான தீய தோற்றமுடைய ஒற்றை கண்ணையும் ஒற்றை கண்ணையும் கொண்ட பேய்கள் சூழ்ந்திருந்தனர். நெருக்கமாக எண்ணிப் பார்த்த அனுமன் அவர்கள் மொத்தம் 700 பேர் என்பதை உணர்ந்தார். இது அசுரர்கள் தங்கள் கடினமான கைதிகளை அடிபணியச் செய்ய பயன்படுத்திய ஒரு பண்டைய தந்திரமாகும். அவர்கள் அவர்களை அசிங்கமான, கடுமையான தோற்றமுடைய பேய்களால் சூழ்ந்து, தொடர்ந்து அவர்களை துன்புறுத்தினர். மனித மனத்தால் இயற்கையாகவே இவ்வளவு எதிர்மறையை கையாள முடியாது. சீதா சாதாரண மனிதர் அல்ல, தெளிவாக, அவளுடைய தீர்மானம் சிறிதும் அசையவில்லை. இருப்பினும் தொடர்ச்சியான சித்திரவதை மற்றும் துஷ்பிரயோகத்தால் அவள் நிச்சயமாக உடைந்து போகும் தருவாயில் இருப்பதை அனுமன் அறிந்தான். அப்போது தொடர்ச்சியான மேள முழக்கங்கள் அனைவரையும் எழுப்பின. திடீரென்று அசோக வாடிகா சுறுசுறுப்பாக இருந்தது. அனுமன் தான் அமர்ந்திருந்த உயரமான மரத்தின் இலைகளில் ஒளிந்து கொண்டான். இலங்கை மன்னனின் வருகையை அறிவிக்கும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. காலை சூரிய ஒளியில் ராவணன் கம்பீரமாக உள்ளே நுழைந்தான். பட்டுத் துணியால் மூடப்பட்ட நூற்றுக்கணக்கான தங்கத் தகடுகளை ஏந்திய ஒரு பரிவாரத்துடன். ராவணனைச் சுற்றி உற்சாகமும் உற்சாகமும் நிறைந்த சூழல் நிலவியது. அவன் தன் இதயத்தை கொடுத்த பெண்ணிடம் திருமணத்தை முன்மொழிய நடந்து செல்லும் ஒரு மனமுடைந்த இளைஞனைப் போலத் தோன்றினான்.
ஓ சீதா, உன் மகிழ்ச்சிக்காக நான் பெற்ற இந்த அருமையான பரிசுகளை ஏற்றுக்கொள். இந்த உலகில் யாராலும் உனக்கு இவ்வளவு மதிப்புமிக்க பொருட்களை கொடுக்க முடியாது. உன் சுவை மொட்டுகளை உயிர்ப்பிக்க என்னிடம் சிறந்த சமையல் குறிப்புகள் உள்ளன. என்னை உன் எஜமானனாக ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த இலக்கற்று அலைந்து திரிபவன் ராமனை மறந்துவிடு. அவனிடம் உனக்கு வழங்க வேறு எதுவும் இல்லை. ராமனால் உன்னை கண்டுபிடிக்க முடியாது, உன்னை காப்பாற்றவும் முடியாது என்பது உனக்கு நன்றாக தெரியும். எனக்கு கீழ்ப்படிந்து வாழ்க்கையின் இன்பங்களை அனுபவி. உன் விலைமதிப்பற்ற இளமையை வீணாக்க விடாதே. ராவணன் ஒரே நேரத்தில் அவளிடம் கட்டளையிட்டு மன்றாடினான். திடீரென்று சீதையின் முகம் இறுகிப் போனது. அவள் இனி உடைந்து போகும் நிலையில் இருந்த பலவீனமான மென்மையான பெண் அல்ல. அவள் முகத்தில் உறுதி தெளிவாகத் தெரிந்தது. இந்த தருணத்தில் ஏற்பட்ட மாற்றத்தால் அனுமன் ஈர்க்கப்பட்டான். தூரத்திலிருந்து கூட அவள் முகத்தின் வடிவங்கள் உதவியற்ற தன்மையிலிருந்து வெறுப்பாக மாறுவதை அவனால் தெளிவாக காண முடிந்தது. அவள் ராவணனை நோக்கி கத்தினாள். அது பேரரசரின் மென்மையான மற்றும் விசுவாசமான ஊழியர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த சிறிய பரிசுகள் என்னை மகிழ்விக்க முடியாது, ஓ ராவணன். ராமரின் ஆளுமையால் கவரப்பட்ட நான் இந்த உலகில் வேறு எதனாலும் சோதிக்கப்பட முடியாது. சூரிய ஒளி சூரியனிடமிருந்து பிரிக்க முடியாதது போல அன்னை சீதை ராமரிடமிருந்து பிரிக்க முடியாதவள். நீ என்னை பல மாதங்களாக தொடர்ந்து சித்திரவதை செய்திருந்தாலும் நான் இன்னும் ஒரு வாய்ப்பு தருவேன். இப்போது என்னை ராமரிடம் திருப்பி அனுப்பு. அவனுடைய கோபத்தால் நீ எரிந்து போகாமல் பார்த்து கொள்வேன். நீ உன்னையும் உன் மாயை உலகத்தையும் காப்பாற்ற விரும்பினால் இதுதான் ஒரே வாய்ப்பு. சீதையின் நடத்தையால் ராவணன் கோபமடைந்தான். பல மாதங்கள் சிறைபிடிக்கப்பட்ட போதிலும் அவள் ஒரு அங்குலம் கூட அசையவில்லை. மிகுந்த விரக்தியில் அவன் தன் கைகளின் பின்புறத்தால் தனக்கு கிடைத்த விலையுயர்ந்த பரிசுகளை வைத்திருந்த இரண்டு தங்கத் தகடுகளை அடித்தான். தங்கத் தகடுகளும் அவற்றில் உள்ள பொருட்களும் விழும்போது ஏற்பட்ட கலவரம் அசோக வாடிகா பள்ளத்தாக்கில் எதிரொலித்தது. ராவணனின் தோழர்கள் நடுங்குவதையும் அவர்களின் கால்கள் நடுங்குவதையும் அனுமன் கவனித்தான். சீதை எப்போதும் போல அமைதியாக இருந்தாள். உண்மையில் அவளுடைய உறுதியில் ஒரு புதிய பலம் இருந்தது. அவள் அவனை எதிர்க்கும் விதமாக முறைத்து பார்த்தாள். இந்த நேரத்தில் அவன் தனது கைமுட்டிகளை கட்டிக்கொண்டு அச்சுறுத்தும் விதத்தில் அவளை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தான். சரியான நேரத்தில் மண்டோதரி முன்னோக்கி விரைந்து சென்று ஒரு பெண்ணை அடிப்பது தனது குடிமக்கள் முன் தனக்கு மோசமாக பிரதிபலிக்கும் என்று கூறி அவனை தடுத்தான். அவளுடைய கூற்றில் தகுதியை கண்டறிந்த ராவணன் பின்வாங்கினான். ஆனால் சீதாவை கனமான வார்த்தைகளால் எச்சரித்தான். இன்னும் ஒரு மாதம் காத்திருப்பேன் என்றும் அவள் தன் விருப்பத்திற்கு அடிபணியவில்லை என்றால் அவளை வெட்டி காலை உணவாக சாப்பிடுவேன் என்றும் அவன் சொன்னான்.
ராவணன் வெளியேறியதும் அசோக வாடிகா கிசுகிசுத்தான். பேய்கள் தங்களுக்குள் சிறு குழுக்களாக சீதையை வெறுப்புடன் பார்த்து உற்சாகமாக கிசுகிசுத்தன. சீதை மீண்டும் தன் ஓட்டிற்குள் சுருங்கிப் போனாள். சில கணங்களுக்கு முன்பு அவள் சித்தரித்த வலிமையான ஆளுமை மறைந்துவிட்டது. விரைவில் அவளை அணுக வேண்டியிருக்கும் என்பதை அனுமன் உணர்ந்தான். அவ்வாறு செய்வதில் இரண்டு சிக்கல்கள் இருந்தன. ஒன்று, அவளை காக்கும் பேய்கள் அவனை அவ்வாறு செய்ய விடமாட்டார்கள். இரண்டாவது மிகவும் தீவிரமானது, தாய் சீதை அவள் முன் விழுந்தால் அவனை அடையாளம் காண மாட்டாள். அவன் மாறுவேடத்தில் ராவணனின் உதவியாளர் என்று அவள் முடிவு செய்வாள். அவள் அவனை புறக்கணிக்கலாம் அல்லது இன்னும் மோசமாக, பயத்தில் கத்தலாம், அசோக வாடிகனின் காவலர்களை நடவடிக்கைக்கு கொண்டு வரலாம். சரியான வாய்ப்புக்காக பொறுமையாக காத்திருக்க முடிவு செய்தான். அன்று சூரியன் மறைந்ததும் சீதை அமர்ந்திருந்த மரத்தை ஹனுமான் ரகசியமாக நெருங்கினான். காவலர்கள் அல்லது அரக்கர்களின் கவனத்தை ஈர்க்காமல் பார்த்து கொண்ட ஹனுமான் தனது இலக்கை அடைந்து தனது உத்தியைப் பற்றி சிந்திக்கத் தொடங்கினான். இந்த நேரத்தில் முழு அசோக வாடிகமும் அசையாமல் நின்றிருந்தது. சுற்றியுள்ள பகுதியின் ஒவ்வொரு உறுப்பினரும் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தனர். ஒரு சில காவலர்கள் முன்னும் பின்னுமாக நடந்து தோட்டத்தின் நுழைவாயில்களில் ரோந்து சென்றனர். பின்னர் கீழே ஏதோ ஒரு அசைவு அவரது கவனத்தை ஈர்த்தது. அனுமன் கீழே பார்த்தபோது சீதை என்ன செய்கிறாள் என்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அவள் தனது நீண்ட கூந்தலை ஒரு மரக்கிளையில் கட்டி கழுத்தில் சுற்றிக் கொண்டு தன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றாள். அவளுடைய நிலையை கருத்தில் கொண்டு அவன் பீதியடையத் தொடங்கினான். அவசரமாகச் செயல்பட விரும்பவில்லை. அது சீதையை உடனடியாக கைவிட்டு தன்னைத்தானே கழுத்தை நெரித்துக் கொள்ளத் தள்ளக்கூடும், அல்லது அவள் ஆச்சரியத்தில் அலறி அனைவரையும் எச்சரிக்கும் அளவுக்கு கடுமையான ஒன்றைச் செய்ய அவன் விரும்பவில்லை. ஞானத்திற்காக அவர் அமைதியாக ஜெபிக்கும்போது, சூழ்நிலையை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து அவருக்கு ஒரு அற்புதமான யோசனை இருந்தது. அமைதியான, ஆனால் தெளிவாகக் கேட்கக்கூடிய குரலில் அவர் ராமரின் கதையைச் சொல்லத் தொடங்கினார். கவிதை நடையில் ராமரின் பிறப்பு, நாடுகடத்தல், காட்டில் நாடுகடத்தல் மற்றும் சீதை கடத்தல் பற்றிய கதையை பாடினார். சீதையை கண்டுபிடிக்க ராமர் எடுத்த முயற்சிகளையும் தனது காதலியின் செய்தியுடன் ஹனுமான் இப்போது எப்படி இருக்கிறார் என்பதையும் அவர் விவரித்தார். கதை தொடங்கியவுடன் சீதை மெதுவாக ஓய்வெடுப்பதை அனுமன் கண்டான். அவன் முடித்த நேரத்தில் அவள் தொங்கிக் கொண்டு ஒரு மரத்தின் கீழ் தரையில் அமர்ந்து மகிழ்ச்சி கண்ணீர் வடித்தாள். இப்போது அவன் பறந்து அவள் முன் வந்து ஒரு சிறிய வடிவத்தை எடுத்துக் கொண்டான். தன்னை ராமரின் வேலைக்காரன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு அவள் நலம் விசாரித்தான். சீதை அனுமனின் குரலுடன் இணைந்தாள். அவன் அவள் முன் வந்தபோது அவனது தோற்றம் ஒரு பொருட்டல்ல. முக்கியமான விஷயம் என்னவென்றால் அவன் ஒரு நலம் விரும்பி மற்றும் ராமரின் சீடனாக இருந்தான். அவள் முற்றிலும் அந்நியன் முன் அமைதியாகவும் முற்றிலும் நிம்மதியாகவும் இருந்தாள்.
இந்த மனிதன் ராமருடன் கொண்டிருந்த நெருங்கிய தொடர்பை நன்கு புரிந்து கொண்டாள். இருப்பினும் அவர் ராமரின் தூதர் என்பதை உறுதிப்படுத்த அனுமனை ராமரின் தோற்றத்தை விரிவாக விவரிக்கச் சொல்லி சோதிக்க முடிவு செய்தாள். ராமரின் அழகு விவரிக்க முடியாதது. அவர் அழகான பச்சை தங்க நிறத்தை கொண்டவர். அவரது கண்கள் தாமரை இதழ்களைப் போல இருக்கும். அவருக்கு அகன்ற தோள்கள், வலுவான கைகள் மற்றும் ஆழமான குரல் உள்ளது. அவர் நான்கு இடங்களில் சிவப்பு நிறத்தில் இருக்கிறார்: அவரது கண்கள், அவரது நகங்கள் மற்றும் உள்ளங்கைகள் மற்றும் அவரது கால்களின் உள்ளங்கால்கள். அவர் சிங்கம், புலி, யானை மற்றும் காளை போன்ற நான்கு வெவ்வேறு நடைகளில் நடக்கிறார். அவருக்கு எட்டு நீண்ட வடிவ உடல் பாகங்கள் உள்ளன: கைகள், விரல்கள் மற்றும் கால்விரல்கள், கண்கள், காதுகள், மூக்கு, முதுகெலும்பு மற்றும் தும்பிக்கை. ராமரின் உடலில் உள்ள 10 பிற்சேர்க்கைகள் தாமரையை குறிக்கின்றன. அவரது தோல், வாய், கண்கள், நாக்கு, உதடுகள், அன்னம், மார்பு, நகங்கள், கைகள் மற்றும் கால்கள். லங்காவின் மாய மாய ராஜ்ஜியத்தில் யாரையும் நம்புவதற்கு கணிசமான ஆதாரங்கள் தேவை என்பதை உணர்ந்த அனுமன், ராமர் தனக்கு கொடுத்த முத்திரை மோதிரத்தை உருவாக்கினார். மோதிரத்தை தனது உள்ளங்கைகளுக்கு இடையில் கவனமாகப் பிடித்து, அன்னை சீதாவை நோக்கி கைகளை நீட்டினான். மோதிரத்தை பார்த்ததும் அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. சீதா இவ்வளவு காலமாக ராமரின் மென்மையான விரல்களை தொட்ட மோதிரத்தை எடுத்து, இப்போது மிகவும் உணர்ச்சிவசப்பட்டாள். கடந்த சில மாதங்களில் வேறு எந்த நேரத்திலும் இல்லாத அளவுக்கு அவள் தன் காதலியிடமிருந்து ஒரு தீவிரமான பிரிவை உணர்ந்தாள். ராமர் இப்போது அவளுக்கு மிக நெருக்கமாக இருந்தார், ஆனால் இதுவரை. சீதா மோதிரத்தை அன்புடன் பார்த்தாள், அழுது சிரித்தாள். எப்போதாவது இந்த சேவைக்காக நன்றியுடன் நிறைந்த கண்களுடன் அனுமனை பார்ப்பாள். அனுமன் மோதிரத்தை அவள் கையில் வைத்தால், அவன் அவளை விட உயர்ந்தவன் என்பதை நுட்பமாக குறிப்பான். ஆனால் அவள் தன் உள்ளங்கையில் இருந்து மோதிரத்தை எடுக்க அனுமதிப்பதன் மூலம், அவன் அவளை விட தாழ்ந்தவன் என்பதை தெளிவாக குறிப்பிட்டான். நடத்தையில் உள்ள நுட்பம் நுட்பத்தின் ஆழத்தை குறித்தது. அனுமன் உடனடியாக அன்னை சீதாவை ராமரின் தங்குமிடத்திற்கு அழைத்துச் செல்வதன் மூலம் அவளுடைய துன்பத்தை முடிவுக்கு கொண்டுவர முடிவு செய்தான். அவன், என் அன்பான அம்மா, தயவுசெய்து என்னுடன் வா. என் முதுகில் உட்கார், நான் உன்னை உடனடியாக ராமரிடம் அழைத்துச் செல்வேன். உன் துயரங்கள் அனைத்தும் சில நிமிடங்களில் முடிந்துவிடும் என்றான். அனுமனின் வார்த்தைகள் சீதாவை ஆச்சரியப்படுத்தின. அவளுடைய எதிர்வினையை பார்த்த ஹனுமான் அவள் மனதில் உள்ள குழப்பத்தை புரிந்து கொண்டான். ஒரு சிறிய குரங்கு அவளை எப்படி சுமந்து செல்வதாக உறுதியளிக்கும்? ஒரு பெரிய உருவத்திற்கு தன்னை நீட்டி மண்டியிட்டு கைகளைப் பற்றி கொண்டான். அந்தச் சிறிய குரங்கு தான் அமர்ந்திருந்த மரத்தை விடப் பெரியதாக இருப்பதைக் கண்டதும் சீதையின் தாடை தளர்ந்தது. அடுத்த கணத்தில் அவன் பின்வாங்கி தன் இயல்பான உருவத்தை மீண்டும் பெற்று அவள் முன் நின்று அவளுடைய முடிவுக்காக காத்திருந்தான். தன்னுடன் வர முடியாததற்கு அவள் பல சாக்குகளைச் சொன்னாள். அவன் ஒவ்வொன்றையும் எதிர்கொண்டான். இறுதியாக அவள் மறுத்ததற்கான உண்மையான காரணத்தை அவள் விளக்கினாள். அது அனுமனை கவர்ந்தது. அவனுடன் பயணிக்க நேர்ந்தால் தன் கணவன் தன்னை காப்பாற்ற முடியாது என்று உலகம் நினைக்கும் என்று அவள் விளக்கினாள்.
ஒரு அரக்கன் அவளை இலங்கைக்கு அழைத்து வந்தான். ஒரு குரங்கு அவளை திரும்ப கொண்டு வந்தது. மக்கள் இயல்பாகவே, கணவன் தன் பாதுகாப்பில் என்ன பங்கு வகித்தார்? என்று கேட்பார்கள். தனது பாதுகாப்பின் மகிமையை தன் கணவரான ராமருக்கு மட்டுமே கொடுக்க விரும்புவதை உணர்ந்த அனுமன், இந்த விஷயத்தை தொடர வேண்டாம் என்று முடிவு செய்தான். பின்னர் சீதை அனுமனிடம் கடந்த சில மாதங்களாக தன்னை தொந்தரவு செய்து கொண்டிருந்த கேள்வியை கேட்டாள். ராமர் எப்படி இருந்தார்? அவள் இல்லாமல் அவன் எப்படி இருந்தான்? அன்னை சீதை இந்த கேள்வியை கேட்டதன் நோக்கத்தை அனுமன் புரிந்து கொண்டான். அவர், நான் உங்களுக்கு விவரித்த ராமரின் அழகு உண்மைதான். ஆனால் நீங்கள் கடத்தப்படுவதற்கு முன்பு இருந்த அனைத்தும். நீங்கள் அவரை பிரிந்ததால், நீங்கள் அவரது வாழ்க்கையிலிருந்து மறைந்ததிலிருந்து அவர் மெலிந்துவிட்டார். உண்மையில் ராமர் இப்போது மிகவும் மெலிந்துவிட்டார். நான் உங்களுக்கு கொடுத்த முத்திரை மோதிரம் அவரது மணிக்கட்டுக்கு ஒரு வளையல் போல பொருந்துகிறது. சீதை அவர்களின் மூட்டுப்பிரிவின் வலியில் ராமருடன் ஒன்றாக உணர்ந்தார். சுவாரஸ்யமாக, அனுமனும் சீதையும் ஒருவரையொருவர் உண்மையானவர்களாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு ஒருவரையொருவர் மதிப்பீடு செய்தனர். இருவரும் விரக்தியில் இருந்தபோதிலும், அவர்கள் ஒருவரையொருவர் குருட்டுத்தனமாக நம்பும் அபாயத்தை எடுக்கவில்லை. வெற்றியின் அருகாமையை கொண்டாடும்போது பெரிய தவறுகள் செய்யப்படுகின்றன. சாப்டர் 5 விரைவில்.